இந்த விஷால் பயபுள்ள சௌந்தர்யா பத்தி தப்பா பேசும்போது விஜய் சேதுபதி அவர்கள் தட்டி கேட்டிருக்கணும். அது கேட்காம விட்டது எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அருண் இப்போ பவித்ராவை தப்பான விதத்துல வந்து பேசுறாருங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நேத்து நைட்டு ராணவ் கிட்ட நீ ஒரு விஷயத்த ஃபன்னா பண்ணிக்கிட்டு இருக்கடா, உன்னை விட அவ வந்து வயசுக்கு பெரியவ, நிறைய சீரியல்ஸ் பண்ணிருக்க, நீ வந்து ஃப்ரெஷர், நீ ஒரு விஷயத்த பண்ணும்போது இல்லடா இதெல்லாம் பண்ணாத அப்படின்ட்டு உன்னை வந்து அதட்டி இருக்கணும். ஆனா அதெல்லாம் பண்ணாம உன் கூட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கடைசியா உன்னை வந்து கேள்வி கேட்கும்போது கோத்து விட்டு ஓரமா உட்காந்து சேர்ல வேடிக்கை பாக்குறாங்க. இது என்ன அர்த்தம்? உன் கூட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களாம், அனுபவிக்கிற வரைக்கும் அனுபவிப்பாங்களாம், அதுக்கப்புறம் உன்னை யாராச்சும் கேள்வி கேட்டா தனியா விட்டுருவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான மீனிங்ல தாங்க அவர் சொன்னாரு. மேபி அந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்டாலே நான் இதுதான் சொல்ல போறேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன்ட்டு அருண் வந்து சொல்றாரு. இதுக்கு ராணவ் வந்து எதிர்த்து பேசியிருக்கணும், நானா தான் போயிட்டு பண்றேன், அவங்க எதுவும் வந்து பண்ணுன்னு சொல்லல அப்படின்ட்டு ராணவ் வந்து எதிர்த்து கேட்டிருக்கணும். ஆனா அவன் தான் மக்காச்சு. அண்ட் இந்த தர்ஷிகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமையல்காரி எப்படி இருப்பாங்களோ அப்படி ரெடி ஆகாம ராணிக்கு கூட அழகான சில கேரக்டர்ஸ்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்காங்க.